Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது உன்னிடமே நிரந்தரமாக வந்து கிடைக்கப் போகிறது. கிடைத்த ஒன்றை எவ்வளவு பத்திரமாக வைக்க முடியுமோ அவ்வளவு பத்திரமாக வைத்துக்கொள். உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் ஒரு பொழுதும் யாரிடமும் எவரிடமும் தோற்று போக விடமாட்டேன் குழந்தையே. என்னை நீ நேர்மறையாகவே வந்து தேடிக்கொண்டிருக்கிறாய். அப்பா, நீங்கள் எங்கே? நான் உங்களிடம் இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டும், எனக்கானதை பெற வேண்டும், அதை எப்படி பெறலாம் என்று எனக்கான தீர்வை சொல்லுங்கள், நல்ல தகவலை சொல்லுங்கள் என்று அங்கு கவலையோடு காத்திருக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையை உருவாக்கியவர் நான் அல்லவா? உனக்கு எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியாதா? எப்பொழுது என்ன நடக்கும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று தீர்க்கமாக நம்பிக்கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் எதை எதையோ நினைத்து கவலைப்படுகிறாய்? கவலையோடு காத்து கொண்டிருப்பதை விட நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்று நல்ல எண்ணங்களை மட்டும் உன் மனதில் வைத்து கொண்டே இரு. இந்த உலகத்தில் எதுவுமே சுலபம் இல்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? ஆனால் எல்லாமே நான் உனக்காக சத்தியமாக்கி தருகிறேன். அதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. உன் மனதில் இருக்கும் நிதானமும் பொறுமையும் தான் உன்னை வெற்றியடைய செய்ய போகிறது. அடுத்தது என்ன நடக்குமோ என்று எப்பொழுதும் பயந்து கொண்டிருப்பதை விட என்ன நடந்தாலும் நான் அதை தைரியத்துடன் துணிச்சலோடு எதிர்கொள்வேன் என்ற மனநிலைக்கு வா. அடுத்தது உனக்கான நாட்களைத்தான் நீ சந்திக்கப் போகிறாய். நல்ல நாட்களை சந்திப்பதற்கு இப்பொழுது நீ மோசமான சூழ்நிலையை நீ சந்தித்து கொண்டு இருப்பதுதான் நிஜம். எனக்கு புரிகிறது. உனக்கான விஷயத்தில் நான் தெளிவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தைகள் கேட்டதை எப்படியாவது கொடுத்தே ஆக வேண்டும் என்ற மனநிறைவோடு நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அதிலிருந்து நான் ஒரு பொழுதும் பின்வாங்கப் போவதில்லை. நீ மனதிற்குள் என்ன நினைக்கிறாய் என்பதை நான் எப்படி தெரியாமல் விட்டு விடுவேன்? எல்லாம் அறிந்து கொண்டு தான் உனக்கான யோசனையை இப்பொழுது நான் செய்து கொண்டிருக்கிறேன். நீ எங்கே எப்படி போனால் உனக்கான நல்ல காரியம் நடக்கும், உனக்கான நல்ல தகவல் கிடைக்கும் என்பதை நான் அறியாமல் விட்டு விடுவேனா என்ன?
உனக்கு நல்ல விஷயங்கள் எதுவோ அதை சூழல் அறிந்து உனக்கான சாதகமான முடிவை நான் தர வந்திருக்கிறேன். உன் கையில் எது கிடைக்க வேண்டும் என்று நான் விதிக்கப்பட்டிருக்கிறோனோ அது சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எல்லாம் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உன் வாழ்க்கை எப்படியோ மாறிவிட்டதோ என்று ஒருபோதும் யோசிக்காதே. எப்படி இருந்தாலும் என் சாயப்பா நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.